யோ தகப்பா, எனக்கு வயசு என்ன போதே, ஏன்னா பொண்ணுங்கன்னு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தோணுதா?
டேய், உனக்கு யாரா பொண்ணு கொடுப்பாங்க? நான் எங்கடா போய் தேட சொல்ற?
ஏன் என்ன பார்த்து ஆளா தெரியா?
உனக்கு அவ்வளவு அவசரம் தான், எதனா பொண்ணு பார்த்து லவ் பண்ணிக்கிட்டா.
எந்த பொண்ணு என்னப்பா ஆகுது?
டேய், எங்கடா போற?
கும்முனுவையா, அந்த பொண்ணு என்ன பார்த்து சிரிச்சுன்னு போகுதா? பாத்தி அந்த பொண்ணு சிரிக்குதா?
ஆமா சிரிக்குதே.
உன்னை பார்த்த பின்புதான். அட வாயா, அது பின்னாலே போலாம். இதான் உங்க வீடு போலுக்குது.
அடடே, வாங்க மாப்பிள்ளை, என் பொண்ணு உனக்கு தான்.
மாப்பிள்ளை இவனா உள்ள போச்சே, அது உங்க பொண்ணா?
ஆமா,
அப்ப மாப்பிள்ளை நான் தான்.
ஏன் நான் தானேப்பா.
வாய வச்சிருவேன்.
யாரா இருந்தா என்ன இருக்குது, ஒரு நூறு ரூபாய் கொடுங்க, ஜூஸ் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இவன் என்ன காசு கூடி அவங்க மாமனார் கேக்குறாருல.
ஆ, பொண்ணு கட்டுறது நீ காசு கொடுத்து நானா? இந்தா.
தேங்க்ஸ்ப்பா, இதோ வந்துடுறேன்.
ஆனா உனக்கு இன்னைக்கே அதிர்ஷ்டம் அடிக்க நான் நினைச்சு கூட பார்க்கலடா.
அதிர்ஷ்டக்காரன் நைனா நானு.
மாமா, எங்க அக்காவை கட்டிக்கு போறது நீ தானா?
உள்ள போச்சே, அதோட தம்பியா நீயா?
ஆமா மாமா. யாரு ரெண்டு பேர்ல?
நான் தான்.
மாமா.
மச்சான் நல்லா இருக்கிறியா?
ஆ நல்லா இருக்கு மாமா. ஐயோ, உங்களுக்கு பிரியாணி வேணும் இருக்கணுமே, பர்ஸ அங்க விட்டு வந்துட்டேனே. ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கா மாமா?
ஆயிரம் ரூபாய் மச்சான். என்ன குடு.
இந்தாப்பா.
மாமா, mutton biryani chicken sixty five உடனே வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்க இங்கே இருங்க.
என்னடா இது, அப்பா வந்தா நூறு ரூபாய் வாங்கி போனான், புள்ள வந்தா ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டான்.
கொம்முன்னு பொண்ணு கடிக்குதுல.
வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா?
நீங்க யாரு பொண்ணுக்கு?
<laughs> அதெல்லாம் என்னத்துக்கு விடுங்க. டீ காபி சாப்பிடுறீங்களா?
கூல் ட்ரிங்க்ஸ் வாங்குறதுக்கு ஒருத்தர் போய்க்கிறாரு, பிரியாணி வாங்குறதுக்கு ஒருத்தர் போய்க்கிறாருங்க.
அப்ப நான் என்ன வாங்குறது? ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வரேன். ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி இதெல்லாம் வாங்கிட்டு வரேன்.
அதெல்லாம் என்னத்துங்க?
வாங்கி விட்டோம் விடு நைனா.
அவரே ஆசைப்பட்டாரு, அப்புறம் என்ன, ஒரு ஐநூறு ரூபா கொடுங்க.
ஐநூறா?
சரி குடு.
கூடா இந்தாயா.
இதோ வாங்கிட்டு வந்துடுறாங்க.
ஏங்க அப்படியே டிராகன் ஃப்ரூட் வாங்கிட்டு வந்துருங்க.
வாங்கிட்டு வந்துடுறாமா.
ஐயோ சிரிக்குது சிரிக்குது.
ஏமா, எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. ஃபர்ஸ்ட் போனவர் அப்பா, ரெண்டாவது போனவர் தம்பி, மூணாவது ஒருத்தர் போறாரு, அவர் யாருமா?
அதுவா?
மோ, எனக்கு இன்னைக்கு பிரியாணி செஞ்சு கொடுண்ணா.
அம்மாவா?
அம்மாவா?
என்னவோ கேட்டீங்களே.
நீ ஒன்னே சொல்ல தேவையில்ல, எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேல இங்க இருக்க போறடா.
அது யாருன்னு கேட்டுக்கிறான்.
அவர் என் வீட்டுக்காரு, இது என் பையன்.
இது தேவையாடா? தேவையா? போடா, எல்லா காசை போச்சு, எல்லா காசை போச்சு, போடா போடா.
ஐயோ அம்மா ஐயோ.
<laughs>